Hello friends, வணக்கம். Welcome back to my channel. பல சமயங்களில் நம்ம எல்லார் மனசுலையும் எழக்கூடிய ஒரு கேள்வி இது, கடவுளுக்கு நம் மீது ஏன் கருணை இல்லைன்னு. இந்த கதையை கேளுங்க, அதுக்கான பதில் கிடைக்கும். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள தவறிவிடுகிறோம். இந்த உலகத்தில் எந்த காரியமும் காரணமில்லாமல் நடப்பதில்லை. இனி எதிர்காலத்தில் நடக்கப் போவதும் இல்லை என்பது உண்மை. இறைவனின் படைப்பில் ஒவ்வொன்றும் ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது. அதேபோல நாம் நினைக்கும் ஒரு விஷயத்தையோ அல்லது விரும்பும் ஒரு காரியத்தையோ நாம் நம்பிக்கை வைத்திருக்கும் அந்த இறைவனோ அல்லது இயற்கையோ நடத்தி வைக்கவில்லை என்பதற்காக அந்த இயற்கைக்கோ இறைவனுக்கோ நம் மீது கருணை இல்லை என்று அர்த்தமில்லை. உடனே அந்த தெய்வம் நம்மை கைவிட்டு விட்டது என்று கருதிவிடுகிறோம். இதற்கு பின்னால் இருக்கும் காரணத்தை விளக்கும் விதமாக அமைந்த மகாபாரத கதையை காணலாம். குருட்சேத்திர போர் நிறைவடைந்த பிறகு போரில் வெற்றி பெற்ற மாவீரன் அர்ஜுனனும் அவனுக்கு பக்கபலமாக அவனின் தேரோட்டியாக இருந்த ஸ்ரீ கிருஷ்ணரும் தேரில் அமர்ந்து கொண்டிருந்தனர். அப்போது அர்ஜுனனை பார்த்து ஸ்ரீ கிருஷ்ணர், பார்த்தா, போர்தான் முடிந்துவிட்டதே, இன்னும் ஏன் தேரிலேயே அமர்ந்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு தேரை விட்டு இறங்க ஏதாவது எண்ணம் இருக்கிறதா இல்லையா என கேட்டார். இதற்கு அமைதியாக பதிலளித்த அர்ஜுனன், கண்ணா, என்ன தெரியாதது போல் கேட்கிறாய்? போரில் வெற்றி பெற்ற ஒருவனை அவனின் தேரோட்டிதானே அந்த வெற்றியை போற்றும் விதமாக முதலில் தான் அந்த தேரை விட்டு இறங்கி வந்து வீரனின் கையை பிடித்து தேரிலிருந்து இறக்கிவிட வேண்டும். அனைத்து நியமங்களும் அறிந்த நீயே இப்படி கேட்கிறாய், உனக்கு தெரியாதா இது என்று கூறினான் அர்ஜுனன்.
இங்கு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அர்ஜுனனின் விருப்பம் என்னவென்றால், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே தேரை விட்டு இறங்கி வந்து தான் சொல்லாமலேயே தனது கையை பிடித்து தேரிலிருந்து இறக்கிவிட வேண்டும் என்பது. அதுதான் தான் அடைந்த வெற்றிக்கு கௌரவமாக இருக்கும் என்று கருதினான் அர்ஜுனன். வெற்றி பெற்ற மகிழ்ச்சியில் அர்ஜுனன் சொன்ன இந்த வார்த்தைகளை கிருஷ்ணர் கொஞ்சமும் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. பார்த்தா, இப்பொழுது தேரை விட்டு இறங்கப் போகிறாயா இல்லையா என்ற கிருஷ்ணர் மிகவும் கண்டிப்புடன் தேரை விட்டு சீக்கிரம் இறங்கு என்று கூறினார். தான் பெற்ற வெற்றி, அதனால் அடைந்த மகிழ்ச்சி அத்தனையையும் மறந்து மனம் சோர்வடைந்த அர்ஜுனன் கவலையுடன் தேரை விட்டு இறங்கினான். அப்படியும் விடாத ஸ்ரீ கிருஷ்ணர், ஏன் இங்கேயே தேரின் அருகிலேயே நின்று கொண்டிருக்கிறாய்? அந்த பக்கமாக தள்ளிப்போ என்றார் உரத்த குரலில். என்னவாயிற்று கண்ணா உனக்கு என்று கூறியபடி தேரை விட்டு சற்று தள்ளிப்போய் நின்ற அர்ஜுனன் தன் மனதுக்குள் இந்த கண்ணனுக்கு என் மீது கருணையே இல்லை என்று நினைத்து வருந்தினான். சில நொடிகளில் தேரிலிருந்து தானும் இறங்கி வந்த கிருஷ்ணர் ஓடி வந்து அர்ஜுனனை இறுக்கமாக கட்டியணைத்துக் கொண்டார். அவருடைய அன்பான அணைப்பில் மனம் குளிர்ந்து இன்னும் சில அடி பின்னால் சென்றான் அர்ஜுனன். அந்த சமயத்தில் அவர்கள் வந்த தேர் தீப்பற்றி எரிந்தது. இதை கண்ட அர்ஜுனனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவனுக்குள் பல கேள்விகள் எழுந்தது. இங்கு என்ன நடக்கிறது? ஸ்ரீ கிருஷ்ணர் எதற்காக என்னிடம் கடுமையாக நடந்து கொண்டார்? இந்த தேர் எப்படி தானாகவே தீப்பற்றி எரிகிறது? இது நடப்பதற்கான காரணம் ஏதும் புரியாமல் குழப்பத்துடன் நின்று கொண்டிருந்தான் அர்ஜுனன். அவனின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் அவனுக்கு பதில் அளிக்க துவங்கினார். அர்ஜுனா, போரில் உன்னை வீழ்த்துவதற்காக கௌரவர்கள் பக்கம் இருந்து மிகவும் சக்தி வாய்ந்த பல ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் தேரில் உன்னுடன் சாரதியாக நானும் தான் கொடுத்த வாக்கிற்கு ஏற்றாற்போல் உனது தேர்க்கொடியில் உனக்கு பாதுகாப்பாக ஹனுமனும் இருந்ததால் அந்த ஆயுதங்களின் சக்தி உன்னை ஒன்றும் செய்யவில்லை.
ஆனால் போர் முடிந்தவுடன் தன்னுடைய வேலை முடிந்தது என்று ஹனுமன் புறப்பட்டு சென்று விட்டார். நானும் தேரிலிருந்து முதலில் இறங்கி இருந்தால் தேர் அப்பொழுதே தீப்பிடித்து எரிந்திருக்கும். அதனால்தான் உன்னை காக்கவே, அதை தடுப்பதற்காகவே உன்னை முதலில் தேரிலிருந்து இறங்க உத்தரவிட்டேன். வெகு நேரம் எதையும் நிறுத்தி வைக்க முடியாது, அதுவே விதி. அதனால்தான் சற்று கண்டிப்புடன் உன்னை உடனடியாக இறங்கி தள்ளி போகும்படி சொன்னேன். இப்பொழுது நானும் தேரிலிருந்து இறங்கிவிட்டதால் அந்த ஆயுதங்களின் சக்தியால் தேர் தீப்பிடித்து எரிகிறது என விளக்கமளித்தார் கிருஷ்ணர். பார்த்தா, இப்பொழுது புரிகிறதா? நடப்பது எல்லாம் ஏதாவது ஒரு காரணத்திற்காக தான் என்று. அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் கூறியது போல் நம் வாழ்க்கையில் நடப்பவைகளுக்கு பின்னும் ஒரு ஆழமான காரணம் உள்ளது. இறைவன் காரணமில்லாமல் யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுப்பதில்லை. ஒவ்வொரு துயரத்திலும் நமக்கான நன்மை ஒன்று மறைந்து இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் எந்த துன்பமும் நம்மை பாதிக்காது. கஷ்டம்ன்றது நிரந்தரம் கிடையாது. நமக்கு ஒரு துயரம் நடக்குதுன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய நன்மை நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதிகம் பகிரப்படாத இந்த மகாபாரத கிளை கதையை நீங்கள் பார்த்தீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.